ஒரு முக்கியமான பதிவு எனது முகநூல் நண்பர்களுக்கு, என் என் முகநூல் நண்பர்களுக்கும் மற்றும் என் பெருமாக்கி கரையில் உள்ள மூன்று கரை பங்காளிகளுக்கும் இந்த இது சமர்ப்பணம். சில தினங்களுக்கு முன்னாடி, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி, இனிமேல் யாரை பற்றி முகநூலில் விட மாட்டேன் அப்படின்னு தெய்வத்தை சாட்சியாக வச்சு நான் பேசி விட்டுருந்தேன். அதை இப்போ நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா சில உண்மை சம்பவங்கள். ஏன்னா நான் வந்து என் பெருமாய்க்கல் என்னைக்கு தர்ம நீ தர்மமும் சாமர்த்தியமும் தர்ம நீதி என்னைக்கு ஒன்று சேர்ந்து என்ன பங்கு ஒன்று சேர்றாங்களோ அது வரைக்கும் என்னோட ப என்னோட என்னுடைய பயணம் இந்த முகநூலில் தொடரும். ஏன்னா நான் வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து மிரட்டல் மாதிரி என்னை கொலை பண்ணுற அளவுக்கு பிரச்சனை வந்துருச்சு. ரைட்டா? அது என்னங்கிறத இப்போ பின்னாடி வரும், நீங்கள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுங்க, பார்த்துக்குங்க. உண்மை சம்பவம். ரைட்டா? ஓகே, நன்றி, வணக்கம்.
சொல்லுக்கானா என்னப்பா நாங்கள் தான் முதல்ல சொல்லியிருக்கோம்ல, எங்களை பற்றி ஏப்பா நீ பேசுகிற? ஆ
அக்கா நான் உங்களை பத்தி பேசலக்கா, பெருமாங்கி கரையை பத்தி பேசினதாக்கா. நீ அதாக்கா நான் பேசுனது.
சரியா? புரியாமல் எதையும் பண்ணாதே சொல்லிட்டேன் நான், சரியா? இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது.
நான் திரும்பவும் சொல் நான் அ- அ- ஏக்கா ஏக்கா நான் திரும்பவும் சொல்
உங்கள் பொண்ணு பேச என்னை பேச விட்டுட்டு அப்புறம் நீ பேசு, சரியா?
ஆ ஆ சொல்லுங்கக்கா.
உங்கள் பொண்ணுதே வந்து மொய் எழுத வந்திருக்குது, சரியா?
ஆ
நல்லா தெரிஞ்சுக்க.
ஆ
உங்கள் பொண்ணுதான் உங்களுக்கு சுப்பு வீட்டுக்கு, அம்லாரப்பா வீட்டுக்கு, மூணு வீட்டுக்கு உங்கள் பொண்ணுதான் வந்து எழுத வந்திருக்குது.
ஆ ஆ ஆ
ரெண்டு பேருக்கு அவங்க எழுதிட்டாகலாம்.
ம் ம் ம்
உங்களுக்கும் சுப்பு வீட்டுக்கும் எழுதிட்டாகலாம்.
ம் ம் ம்
அம்லாரப்பா வீட்டுக்கு எழுத வரையிலனே இதில் வந்து அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது, சரியா?
ம்
நீங்கள் எல்லாரும் தப்பு தப்புன்னு பேசுறீங்க.
ஆ சரி சொல்லுக்கா சொல்லுக்கா. ஆ
அவங்க வந்து என்ன சொன்னாங்களாம் தெரியுமா?
ஆ
இதுவரையும் எதுக்கும் வரலையப்பா, இன்னைக்கு வந்திருக்காளே என்னப்பா அப்படின்னு கேட்டாங்களாம். தங்கராசுக்கிட்டே கேட்டாங்களாம், யாருக்கிட்டே உங்கள் பொண்ணுக்கிட்டேயோ சரசக்கா கிட்டேயோ யாருக்கிட்டேயோ எதுவும் கேட்கலையாம், சரியா?
ம் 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 ம்
இது ஒரு வார்த்தையே அவங்க கேட்டாங்களாம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ
பொண்ணு கூட வரலப்பா, இன்னைக்கு இந்த தேய்க்கு வந்திருக்காளே என்னப்பான்னு மட்டுமே கேட்டாங்களாம்.
ம் ம் ம்
அதுக்கு தங்கராசு சொன்னாப்புல ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, அது வேற கரகை நமக்கு எழுதுங்கண்ணேன்னு சொன்னாங்களாம், சரியா?
ஆ ஆ.
அக்கா ஒரு நிமிஷம் பாட்டுங்கக்கா வரேன். அதாவது என்ன சொன்ன தங்கராசு என்ன சொல்லியிருக்கிறான், அண்ணே அவங்க வேற கரை, தேவை பண்ணுறவங்க வேற கரை, நம்ம கரை இல்லை, அதெல்லாம் அவங்க நீங்கள் பேரை எழுதுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போது பெருமாயி கரையில் என் பங்காளிய வந்து யாராவது தேவை பண்ணும்போது என் பாட்டுங்கரை பம்பளத்துக்கு சொல்லி அம்பலம் வந்திருந்தா அப்போ நீங்கள் எழுத மாட்டீங்க. அப்போ என் பெருமாக்கி கரையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது மாமச்சினார் தங்கராசா? டே பொட்ட புறம்போக்கு நாயே, நான் சொல்லடா, உன் வாக்கு உன் பங்காளி உன் அக்கா மன்னிச்சுக்க, நான் ஒன்னே குறை சொல்லலை. நான் சொல்றது அந்த தங்கராசுங்கிறவனை. இவன் தான் அன்னைக்கு என் பங்காளியை கொண்டாட்டி என்னை விளக்கமத்தை அடிக்கிறதுக்கு தூண்டி விட்டது அவன் மாமன், இவன் தங்கராசு, பி எல் ராசு, முருகன், இவங்க நாலு பேர், நாலு பொம்பளைங்க. இந்த பாட்டுக்கு தெரியுது இவர்கள் தான், இவங்க தான். ரைட்டா? அடுத்து சொல்லு.
அவங்களும் எழுதிட்டாங்களாம்.
ம் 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 ம்.
இதோட முடிஞ்சு போச்சு இந்த பிரச்சனை.
ம் ம்.
இதுக்கப்புறம் அந்த பையன் செல்வம் அங்கேருந்து ஃபோன் பண்ணி பையன் நம்ம பேசினாப்லையாம்.
ம் ம் ம்.
சரியா? எங்களை வந்து பே பேசணுங்கிற ஒன்றும் இல்லைப்பா, எங்களுக்கு அவங்களுக்கு எந்த பகையும் இல்லை, சண்டை இல்லை, சல்லு இல்லை. அவங்க வேற, நான் எங்கள் மாமாவும் அவங்களும் அப்படி இருந்தவங்களாம். சரியா?
ஆ ஆ.
தேவையில்லாமல் ஒரு ஒருத்தரும் ஊதி ஊதி பெருசாக்காதே. நேற்று இவன் இந்த சின்ன பையன் வந்து வீட்டில் வந்து பேசிட்டு போனாப்லையா, கோயில் குளம்லாம் சொல்லிட்டு போனாப்லையாம். சரியா?
ம் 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 ம்.
கோயில் குளம்னா அவசியம் இல்லைப்பா,
ஆ
அக்கா அக்கா கொஞ்சம் இரு கொஞ்சம் இரு. இங்கே பாருங்கக்கா, தேவை அடுத்த கரக்கா தேவை சொல்லியிருக்கா பாட்டுங்கிற அம்பலத்துக்கு அம்பலம் வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. வந்த இடத்துல உன் புருஷன் வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காரு. அதுவும் மயங்களுக்கு பொறுக்கலை. ஏன்னா ஒரு அம்பலத்தை பட்டத்தை கட்டி வச்சு போராட்டம்ல அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்களேங்கிறக்காண்டி மயங்க அவன் அம்பலத்தில் மயங்க மூணு மயங்க ஆம்பளை என்னை மாதிரி அவங்கள ஒரு ஆம்பளை ரைட்டா. அதனால நேருக்கு நேரம் வந்து உங்க அவன் மலேசியாவில் வந்து போன் அடிச்சும் கேட்டிருக்கிறான். இங்கே உள்ளவன் வந்து நடால் வந்து நேரடியாக வந்து கேட்டிருக்கிறான். அதில் எந்த தப்பும் கிடையாதுக்கா, ரைட்டா. இது வந்து தப்பு கிடையாது, ரைட்டா. சரி அடுத்து சொல்லுக்கா.
ஆ ஆ.
கேட்காது. நாங்கள் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணது கிடையாது.
ம். ஆ ஆ.
சரியா? தேவையில்லாமல் தயவு செய்து அவங்க வாடு பேசாமல் இருந்தால் ஒரு காலத்தில் எல்லாரும் குடிக்கலாம்.
சரிங்கக்கா,
அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், குடிக்குவாங்க.
கண்டிப்பா.
பேசாம அது பேசாம இருங்கங்கிறோம் நாங்கள்.
அதான்
சரியா?
ஆமாக்கா, அதாக்க நான் சொல்கிறேன் புரியுதா உங்களுக்கு. நம்ம பெருமாயி கரையில் என் பங்காளி நமச்சிவாயன் பேச்சையும் ஓம் பங்காளி முருகன் பேச்சையும் கேட்காம மாமாவை தனிச்சு செயல்பட சொல்லுங்கக்கா. அப்புறம் அம்பலத்து பக்கம் வர சொல்லுங்கக்கா. அப்போதான் என் கரை நல்லா இருக்கும், நம்ம நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கும், சமுதாயம் நல்லா இருக்கும், ரைட்டாக்கா. அடுத்து சொல்லு.
அதாக்கா சொல்றேன். இப்ப இன்னைக்கு நான் போட்ட பதிவு இனிமே யாரை பத்தியும் போட மாட்டேன்னு நான் வா வாக்கு கொடுத்து நான் வணங்குற ஆஞ்சநேய மேல சத்தியமா, நான் ஐயன் மேல சத்தியம் சொல்றேன். விழாக்கோட ஐயனாரு என் என் தாய் வழி சொந்தம்க்கா. உங்களுக்கு குலதெய்வமா இருக்கலாம். விழாக்கோட ஐயனாரு என் தாய் வழி சொந்தம். நான் யாரையும் அத்து விட்டு வேடிக்கை பாக்குறேன் கிடையாது. நான் தர்மத்தில் வந்து போராடுறேன். நான் இப்போ வந்து இப்போ
எல்லாருக்கும் நாங்களும் நீ அத்து விடுறேன்னு சொல்ல கிடையாது. சரியா? அதை புரிஞ்சுக்க. நீ அத்து விடுறேன்னு சொல்ல கிடையாது, அவங்க கெட்டவங்கன்னு நாங்கள் சொல்ல கிடையாது.
அதாக்கா. ம்.
எதுக்கு நீ தேவையில்லாம அவங்கள ஏன் நீ இப்போ இது பண்றேன்னே நான் கேட்கிறேன்.
இப்போ இப்போ நான் மாமா இப்போ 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 நான் சொல்லிட்டு போனேன்.
எங்க வீட்டுக்காரங்க இருக்க போகுது எதுலையுமே. சரியா?
இது வரைக்கும் உங்க மாமலா உங்க வீட்டுக்காரர் பேசியிருக்கேன். இப்போ எதுக்கு நான் இது மாதிரி சொன்னதை நான் சொல்லி அதுக்கு இப்போ நான் என்ன சொல்லியிருக்கிறேன், நான் தப்பாவும் சொல்லலை.
இது ஒரு வாரம் எங்க வீட்டுக்காரர் பண்ணதை அதுவும் ஃபோன்லையும் சொல்லிட்டானா, சரிப்பா நான் சொன்னது தப்புத்தே விடுங்கன்னு சொல்லிட்டானா செல்வத்துக்கிட்டையும்.
அது எனக்கு தெரியாதுல்லக்கா, அது எனக்கு தெரியாதுல்லக்கா.
சரியா?
அது ஏன் அம்பலங்கிறது அக்கா இங்க இருக்கா பெருமாக்கி கரைங்கிறது அக்கா, பெருமாக்கி கரைங்கிறது நம்ம ஏன் குடும்பம் மட்டும் வேணும், உனக்கும் அதுல குடும்பம் தானே, உனக்கும் அது ஒற்றுமை இருக்கா இல்லையா?
என்ன தெரிஞ்சுக்கோ, சொல்லிட்டாங்களாம். நானும் சொல்றேன், எல்லாரும் ஒத்துட்டே இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். சரியா? யாரையும் அத்துறணுங்கிற என்ன எங்களுக்கு கிடையாது.
அதாக்கா நீ கோவப்படாதக்கா.
அவங்க வேற இல்லை, நாங்க வேற இல்லை, எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருந்தவங்கவே. சரியா?
அதாக்கா ஏதோ அதான் அதாக்கா காலத்தின்
ஒரு தப்பு இல்லை. ஏன் அப்படி அடிச்சுட்டு சாகுறீங்க?
அதாக்கா சொல்ல வரேன், காலத்தின் கட்டாயம் நடந்துருச்சு. இனிமேல் நல்லது நடக்கட்டும். நான் இப்பவும் சொல்றேன், நான் பேசுற உனக்கு புண் பட்டுறதுனால நீ மன்னிச்சுக்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். இதுக்கு நம்ம கரை வேணாம், ஒற்றுமை இருக்கணும்னு தான் என் போராட்டம்.
நீ இந்த ஃபேஸ்புக்கில் வந்தாலும் அழிக்கணும்.
ஆனா
சரியா?
அக்கா அது அழிக்க முடியாதுக்கா, அது விட்டாச்சு, விட்டது விட்டது. அதை நான் என்ன தப்பா சொல்ல, மாமா தப்பா சொல்லல.
நாங்க அசிங்கப்படுறதா? என்ன தப்பு பண்ணா சொல்லுப்பா, நீனே சொல்லு.
அதான்
அக்கா நான் சொல்றேக்கா, இப்படி கேட்குறீங்கள என்னை அசிங்கப்படுத்துறதா அப்படின்னு சொல்லி, இதைத்தாக்கா நான் வந்து என்னன்னாக்கா அன்னைக்கு வந்து எப்போ ஆடி ஆடி மாதம், ஏன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட மாமா நான் மரியாதையோடய பொன்னமராவதியில் ஒரு இடத்துல வந்து மாமா இந்த மாதிரி பங்காளி அடிச்சு சாகராய மாமா பண்ணிக்கிறோமாமா, இதை தப்பு பூரா நான் பண்ணாதே இருக்கட்டும் மாமா, நீ பேசி இந்த ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று ஒன்று பூசாரி போனது பூசை பண்ணு மாமா, நீ எல்லாரும் சேர்த்து பண்ண பண்ணுங்க மாமான்னு நான் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அவர்கிட்ட பேசியிருக்கிறேன். யார்கிட்ட? உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட. அவர் ஈழு ஈழுன்னு கேட்டுப்புட்டு என்ன கீழே கேட்டுப்புட்டு அங்கே போய் சொன்னாரா சொல்லலான்னு தெரியாது, ஆனால் சொல்லியிருக்காரு. ரைட்டா? நான் ஒரு மனுஷனை மதிச்சு சொல்லி விட்டுருக்கேன். அவர்கிட்ட போல என் மாமச்சனை தான் நம்ம அடிச்சு கிடக்கிறோமே, ஒரு ப நம்ம பங்காளி அடிச்சு கிடக்கிறோம், மாமச்சனை பொதுவான மனுஷன் சொல்லி கொடுத்து சொல்றேன் அவர்கிட்ட வந்து. ஆனால் அன்னைக்கு கூட இவர் வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட்டாக பேசினாரே தவிர எனக்கு கடுகளும் சப்போர்ட், நான் நியாயத்தை பேசல. அவர் வந்து அது ரொம்ப நேரம் அவரை புரிய வச்சதுக்கு அப்புறம் தான் சரி மாப்பிள்ள நீங்களா சொல்றீங்க நான் பங்காளி சொல்றேன் அப்படின்ட்டாரு. ரைட்டா? ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கா. நான் உண்மையா பொய்யாங்கிறது நீயே உன் வீட்டுக்கார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. ரைட்டா? அதுக்கப்புறம் சொல்லியிருக்காரு. இதுல வந்து முருகங்கிறவன் தான் ஆட்டி விட்டு கூத்து கூத்து பார்த்துட்டான். அப்ப கூட சொக்குங்கிறவரு, டேய் மணிவாசகத்தை வந்து அவனை வச்சு பேசுங்க, ஏன்னா அவன் தான் இருக்குது, அவன் வந்து பேசுங்கடா. ஆனா அன்னைக்கு கூட காலம் உள்ளது என்ன அம்பல பக்கமும் நான் இல்லை, ஏன்னா என் பங்காளி பக்கமும் இல்லை, நான் தனிச்சு நின்னேன். அப்ப என்னோட வலி எவ்வளவு வலி இருந்திருக்கும் ஏக்கா. இன்னைக்கு உன்னை கொஞ்சோண்டு ஒரு பேசுனதுக்கு உன்னை பொத்துக்கிட்டு வரதேக்கா உனக்கு உன் புருஷனை சொன்னதுக்கு. அப்ப என் வலி எனக்கு எவ்வளவு இருந்திருக்கான். ரைட்டா? ரைட்டு. இவர் போய் சொல்லியிருப்பாரு. அதை வந்து இவர் பேச்ச அமைக்கிட்டாங்க. யாரு இதுக்கு மெயின் காரணம்? முருகனும் நமச்சிவாயன் தான். ரைட்டா? ஆனா சொல்லியிருக்காரு. ஆனா அவனை மதிச்சு சொன்னனாலே அவங்க வீட்டுக்காரர்கிட்ட மாப்பிள்ள நான் போய் சொன்னேன் மாப்பிள்ள உன் பங்காளிட்ட கேட்கலாமா, என்ன கோச்சிக்காத மாப்பிள்ள அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாருனாக்கா பிரச்சனை ஓவர். ரைட்டா? நான் அவர் உங்க மாமா உங்க வீட்டுக்காரர்கள் எதுவும் பேசியிருக்க மாட்டேன். எனக்கு அதுதான் வருத்தம். சரிக்கா, அடுத்து சொல்.
அக்கா அக்கா
எதுக்கு தேவையில்லாம நீ எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பேஸ்புக்கில் போட்டுக்கிட்டு இருக்க?
என்னது ஃபேஸ்புக்கில் போடுறியா? நான் தான் இந்த உண்மையை உண்மைத்தன்மை வந்து நாலு பேர் இப்போ இருக்க பங்காளி மாமா எல்லாத்தையும் சொல்றேன், எவனுமே என்னை மதிக்கல கேட்கலையா. அப்போ கேட்கலைங்கும் போது என் வழி எனக்கு தான் தெரியும். அதனால நாலு கேட்கலைன்னா நான் நாலு பேர் தெரியட்டணும்னு தான் அவனை பப்ளிக் படுத்தி விட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு? சரி அடுத்து சொல்லியா வாரேன்.
ஆ, வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, சரியா?
அக்கா மாமா இங்க பாருங்க, நான் வந்து
உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ பாரு. அடுத்த மட்டும் இதுல நீ எதுக்கு மூக்க தொலைக்கிற நீ?
நான்.
ஆ மாமா என்னது அடுத்த பிரச்சனை மூக்கு நுழைக்கிறியா? நீ ஏன் மாமா வந்து தேவையில்லாம எங்க ப பங்காளிகளை என் ப பாட்டுங்களை பம்பளம் பிரச்சனை வந்து மூக்கு நுழைக்கிறியா? தேவை சொன்னது வேற கரை, உங்க வாயால சொல்லியிருக்கேன், உங்க வாக்கு மூலமே இருக்குது. அப்ப அந்த இடத்துல அம்பலம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீங்க எதுக்கு தேவையில்லாம அந்த மூக்கு நுழைக்கிறீங்க? நீங்க எழுத சொன்னா எழுதிக்கிட்டு இருக்கணும். ரைட்டா? யாரா பிடிச்ச வருவாங்க, பிடிக்காத வருவா, எத்தனையோ பேர் வருவாங்க. உங்களுடைய வேலை என்ன? அப்ப உங்க மனசுக்குள்ள என்ன பாட்டுங்கிற அம்பலத்தை அவ அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும். என் அம்பலத்தை நீ அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும். இதே அவங்க உங்களுடைய எண்ணம். இதுல இருந்து புரியுதா உங்களுக்கு? ரைட்டு. அடுத்து நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாப்போம்.
அக்கா, மாமா நான் அடுத்த மூக்கு நுழைக்கல. என் பெருமாக்கிக்கார என் கரை என் குடும்பம் அது வந்து அதனாலதான் நான் வந்து
உன் குடும்பம் இருந்து போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காண்டி என்னைய போட சொன்னால உன்னைய
எல்லாரும் குடும்பமே, யார் குடும்பம் இல்லை, எல்லாருமே குடும்பமே. ஏன் அடிச்சுக்கிட்டு சாகுறீங்க?
அன்னைக்கு தூக்கி போட்டு உன்னைய மிதிக்கல, நீ உன் குடும்பம் தெரியல உனக்கு? வேண்டாம்,
யார் யார் முதிக்கையில
அவன் செலவு மிதிச்சால உன்னைய அன்னைக்கு இன்னைக்கு தூக்கி போட்டு இன்னைக்கு போட்டு பேசிக்கிட்டு இருக்க நீ அவங்களோட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு
அந்த மாமா இது
மாமா மறுபடியும் தப்பு பண்றீங்களே மாமா, ஆ மறுபடியும் நீங்க தப்பு பண்றீங்களே. பாட்டுங்கிற பேமா என்னை அடிச்சான், நான் அடி அவன் அடிச்சவன், நான் அடி வாங்கினவன். அவன் என்னை எந்த அளவுக்கு அடிச்சாங்கிறதும் எனக்கு தெரியும், நான் எந்த அளவுக்கு அடி வாங்கினங்கிறது அவனுக்கு தெரியும். ரைட்டா? இது எங்க ரெண்டு பேரும் எங்க பங்காளி பிரச்சனை. அது வந்து நான் சொன்ன சில விஷயங்களை பிடிக்காம இருந்திருக்கலாம், அடிச்சிருக்கலாம். நானும் நான் யோக்கியம் கிடையாது மாமா, சில நேரங்கள்ல நானும் குற்றம் பண்ணியிருக்கிறேன். ரைட்டா? அவன் என் பங்காளி, என் உடம்பு, அதாவது என் நாங்க ஒரு சாமி கும்பிட்றவங்க. ரைட்டா? நாங்க நீ அடிச்சுக்குவோம், கூடிக்குவோம், பரண்டு என்னவோ பண்ணிக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? அப்போ நான் அடிச்சுக்கிட்டு இருந்த தெரியுதுல்ல, அன்னைக்கு எவனாவது நீங்க வந்து ஏன்டா அடிச்சு எவனாவது கேட்டீங்களா? அவனை வந்து எவனும் கேட்கல. நான் வருத்தப்படல. நான் போற பாதை தர்ம பாதை. என் கண்ணுக்கு முன்னாடி எல்லா நான் என்னையே நான் உணர்வேன், அடுத்தவனையும் உணர்வேன். அதனாலதான் இது வரைக்கும் நான் வந்து தர்ம போறதுனால இன்னும் ஆண்டவன் எனக்கு கையில வச்சு தாங்குறாது மாமா. அது இருக்க தெய்வம் போறான், அது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து சொல்லுங்க, அடுத்து பார்ப்போம். அவன் அடிச்ச வச்சு கேவலப்படுத்திடலாம் மறுபடியும். நான் தான் இங்க பாருங்க, அடிச்சவனும் அடி வாங்கினாங்க ரெண்டு பேருமே. என் ஐயங்கிட்ட போய் நானே மனசார சொல்லிட்டு வந்துட்டேன். நாங்க ரெண்டு வேற எவனும் கொண்டு அடி வாங்கின நானும் அடிச்ச அவனுமே ரெண்டு பேருமே போய் என் ஐயன் வாசல்லையும் ஆத்தா ஈஸ்வரி வாசல்லையும் நாங்க கரெக்டா பேசிக்கிட்டோம். புரியுதுங்களா? அடுத்து நீங்க சொல்லுங்க, சொல்றத பார்ப்போம்.
இது தப்பு மாமா. அவன்
தேவையில்லாத பண்ணிக்கிட்டு இருக்காது நீ உன்னையும் சரியா?
பேசாம இருங்க நீங்க.
அவன் செல்வன் தூக்கி போட்டு முதிச்சது உண்மைதான் மாமா. அவன் எதனால முதிச்சாங்கிறத தர்மம் இருக்கு. அந்த தர்மத்தை நானே வழியக்க போயிட்டு அவன் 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 அடிச்ச ஒரு காரணம் இருக்கு, நான் அடி வாங்கின காரணம் இருக்கு. நானே வழியக்க போயிட்டு ஒத்து போகணுங்கிறதுனால நான் பெருமாக்கிக்க ஒத்து போகணுங்கிறதுனால அந்த அதையே நாம பெ- பெருசுபடுத்தல. ஆனா இப்போ வந்து
யாரையும் பேஸ்புக்ல போட்டு அதோட படுத்தாத, சரியா?
நீ சரியான ஆம்பளையா இருந்தா உன் ஆம்பளையார கூட்டியாந்து கூட்ட.
என்னது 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 ஆம்பளையா இருந்தா ஆம்பளை இருந்தாவா? மாமா உங்களுக்கு புரியலை உங்களுக்கு இன்னும். மாமா இன்னைக்கு வரும் அந்த பிரச்சனை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது. ரைட்டுங்களா? இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ காலத்துல வந்து என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நாளாவது என் பொண்டாட்டி ஏன்டா என் புருஷன் ஆனா இந்த பாடு படுத்துறிய அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனையும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததில்ல, உங்களை எவனும் கேட்டதில்ல. அவ உண்டு அவ பொழப்பு உண்டுன்னு வாட்டுக்கு அவ இருக்கிறா. ரைட்டா? ஆனா நீங்க எப்படி மாமா என்கிட்ட மோதுறதுக்கு ரெண்டு வாட்டி எங்க அக்காவை என் கூட பேச வச்சு மோத விட்டுருக்கிறிய. ரைட்டா? இப்பவே பாருங்க, அக்கா தான் பேசிக்கிட்டு இருக்குது. நீங்க இப்ப சைட்ல இருந்து ஒத்து ஒதுக்கிட்டு இருக்கிறிய. இதுல இருந்து தெரியல மாமா நான் ஆம்பளைங்கிறது. நான் என்ன சொல்றேன்னாக்கா நல்லா கேட்டுக்கோமா, நமச்சிவாயன், முருகன், பி எல் ராசு, தங்கராசு இவங்க பூராமே பல லட்சங்களுக்கு அதிபதிகள். ரைட்டா? என்கிட்ட இந்த மசுறு கூட இல்லை, இந்த மசுறு தான் மாமா இருக்குது. ரைட்டா? நான் ரொம்ப ஏழ்மைப்பட்டேன். இந்த பாருங்க, இருதய நோயாளி நான் வந்து. நான் தர்மத்தின் பக்கம் நிக்கிறதுனால தான் ம் என்னை ஆண்டவன் வந்து இன்னும் தற்காத்துக்கு இருக்காரு. ரைட்டுங்களா? நான் யார் குடும்பத்தையும் கெடுக்கல, யாரையும் நான் எதுக்கு பண்ணல. என்னை விளக்க மாத்தல அடிக்க வந்ததன் விளைவு என்ன? சரி, அடுத்து சொல்லுங்க மாமா. நீ ஆம்பளை கேட்டதுக்கு இந்த பதிவு ஓகேவா? ரைட், அடுத்து பேசுங்க மாமா.
கூட்டம் போட்டு சேர்த்து எல்லாத்தையும். அப்பதான் உனக்கு நீ நல்லா இருப்ப. நீ
இல்ல
என்னது கூட்டம் நான் போட சொல்லணுமா? என்ன மாமா புரிஞ்சுதான் பேசுறீங்களா புரியாம பேசுறீங்களா மாமா? நான் எப்படிமா கூட்டம் போட சொல்றது? என் பிரச்சனை வந்து என்னை விளக்க மாத்திரம் அடிக்க வந்தாளுங்களா, அதுதான் என்னோட பிரச்சனை. நான் இப்ப ஊரோட அம்பலத்தோட தான் இருக்கிறேன். கூட்டம் போடுறது போறாதது அம்பலத்தோட அம்பலத்தை பொறுத்தது அது வந்து ரைட்டா? கூட்டம் போடணும்னா அம்பலமே ஆகாதுன்னு சொல்லி என் பங்காளி இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கூடி பேசி வாங்குற அம்பலத்தோட ஒத்து போவோம் அப்படின்னு சொல்லி அவங்க போய் அம்பலங்காலில் போய் விழுகணும். ரைட்டா? காலை விழ காலை விட்டு கும்பிட சொல்லல. நான் வந்து எல்லாரும் சேர்ந்து அம்பலத்தோட போங்க ஐயா வாங்க, நம்ம ஆலயம் கோயில் வீட்டில் கூட்டத்தை போடுவோம், எல்லாம் ஒற்று ஒன்று ஒன்று ஒத்து நடந்து போவோம் அப்படின்னு அவங்க வரணும். ரைட்டா? நான் சொல்றதுனால என்ன அம்பலம் ஏன் கண்ட்ரோல் அம்பலம் இருக்காரா? நான் தான் அம்பலத்தோட கண்ட்ரோல்ல இருக்கிறேன். ரைட்டா? அம்பலத்தை கண்ட்ரோல் நான் இருக்கிறேன். அம்பலத்தை பார்த்த அம்பல பட்டங்கிறது என் கருப்பு முடி சொத்து. ரைட்டா? அந்த பாத்துல நான் கிடக்குறேன். ரைட்டா? கூட்டம் போடுறது போறாது அது அம்பலத்தை பொறுத்தது. ரைட்டா? என்னையா போட சொல்றிய?
மாமா, நான் நல்லா இருக்கிறேன் கெட்டு போறேங்கிறது நீங்க சொல்ல வேண்டாம் மாமா. இது என் தாய்க்கு தெரியும், என் நரபலி ஐயனுக்கு தெரியும். என்ன
ஆம்பளை அம்பலார கூட்டியான கூட்டம் போட்டு செய்யா நீ.
மாமா அங்க பாருங்க, நல்லா கேளுங்க. அம்பலாறு எது எக்காவது வர மாட்டார். அம்பலாறுங்கிறது அம்ப தெய்வத்தை தேடி நம்ம தான் போகணுமே தவிர தெய்வம் நம்ம தேடி வர, நம்ம நாலு உத்தமனா இருந்தா நம்ம தேடி தெய்வம் வரும்.
நீ தான் நீ தானே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
நான்
என்னது பிரச்சனை பண்றேனா? அம்பலத்தை அசிங்கப்படுத்துறதாமா நான் தட்டி கேட்டுக்கிறேன், பிரச்சனை பண்றேன்னு சொல்றியா? தேவையில்லாத பேசாதீங்க மாமா. சரி அடுத்து
நீ தானே சொல்லிக்கிட்டு இருக்க.
நான் ஒரு பிரச்சனை
நீ கூட்டியா கூட்டு கூட்டத்தை கூட்டத்தை போட்டு பேசணும். ஏன் ஏன் இந்த பிரச்சனை இந்த பிரச்சனைக்குமே கூட்டத்தை போட்டு பேச சொல்லு.
மாமா, இங்க இங்க பாருங்க, பிரச்சனை விட்டுருங்க. நான் இதுமே மூணு போடலாம் வாக்கு சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் சீண்ட வேண்டாம். நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்.
சொல்லிட்டேன், என் பிரச்சனை நீ தலையிடாத அப்படின்னு. நீ எதையுமே பேசாம இருந்தா இப்ப திடீர்னு இப்ப நேரத்துல இருந்து கிளம்பியிருக்க நீ.
நான்
என் பிரச்சனை இனிமே நீ தலையிடாத, உன்னை கொன்னே விடுவேன். ஆமா
சும்மா
முடிஞ்சா கொண்டு பாருங்க மாமா, ஒண்ணும் பிரச்சனை. கொல்றத கொண்டு பாருங்க. நீ ஏற்கனவே சொல்ல தானே, நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க என்னை கொல்றதுக்கு உங்க உங்களுக்கு பத்து ரூபா போதும் சொல்லியிருக்கிறீங்க. நீங்க நேரடியா ஏன்கிட்ட சொல்லியிருக்கிறீங்க, உன்னை கொல்றதுக்கு உண்மையா உன்னை கொல்றதுக்கு பத்து ரூபா போதும் நீங்களே என்கிட்ட சொல்லியிருக்கிறீங்க.
கொல்றா நீ கொல்றா டேய், நீ கொல்றா என்னைய. நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா கொல்லு. நீ என்னைய கொன்னு என் பொண்டாட்டி தாலி ஏற்கணும்னு விதி இருந்தா அது நடக்கட்டும். இந்த அருக்கா பாரு என் தாய், இவன் என்ன சாகலடா, தர்மத்தை அவ வேற இருப்பா, ஒவ்வொருத்தனையும் வேற இருப்பா. நான் வயிறஞ்சு சொல்றேன், என்ன என்னை கொல்ற அளவுக்கு வந்து வந்துட்டு நீ என்கிட்ட சொன்னவன் தானே. உன்னை என்னை கொல்றதுக்கு உனக்கு பத்து ரூபா போதும் யார் சொல்லியிருக்கிற, எனக்கு நேருக்கு நேரம் நீ சொல்லியிருக்கிற. ம் நானும் சரி வேண்டாம் பொறுமையா போவோம் பொறுமை இப்ப சொல்ற பாத்தியா, நீ கொல்ற, நீ என்னை கொன்னு என் பொண்டாட்டி தாலியா இருக்கணும், என் பொண்டாட்டி தாலியா இருக்கணும், அதான்டா உன்னோட ஆசை. நீ என்னை கொல்ற, நீ என்னை கொன்னதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி தாலியா இருப்பால, ஆனா என் சாவுக்கு நீ காரணம் இல்ல. நான் இப்போ சொல்றேன், நீ கொன்னு என் பொண்டாட்டி தாலியா இருந்தாலும் என் சாவுக்கு நீ காரணம்டா. என் சாவுக்கு காரணம் நமச்சிவாயம், பி எல் முருகன், பி எல் ராசு, தங்கராசு, இவங்க நாலு பேர் தான். நீ கொல்ற என்னைய, நீ கொன்னு என் பொண்டாட்டி தாலியா இருக்கணும். ரைட்டா? நீ என்னை கொன்னு என் பொண்டாட்டி தாலியா இருக்கணும். என் சாவுக்கு யார் காரணம்? Namachivayam, P L Rasu, Thangarasu, P L Murugan, இவங்க நாலு பேர் தானே காரணம். என் கரையை ஒண்ணு இல்லாம பண்ணி ஏன் அக்கு வேற சுக்கு வேற ஆகி நான் பொ பொறுமையா போராடி நீ என்னை கொல்றதுக்கு முடிக்க வந்துட்டே இல்லை. நீ நேருக்கு நேரம் என் சொன்னீங்களா இல்லையா? இந்த இருக்க என் தாய், என் தாய் மேல சத்தியம் நீ எனக்கு சொன்னீங்களா? இந்த இப்போ சொல்லியிருக்கிற. ரைட்டா? நீ கொல்ற டேய், நீ கொல்ற, நீ கொல்ற, பாத்துக்கமா, நீ கொல்றா, நீ கொல்லு. ஆனா என் சாவுக்கு நீ காரணம் இல்லை. நீ என்னை கொன்னாலும் என் சாவுக்கு நீ காரணம் இல்லை. நமச்சிவாயம், பி எல் ராசு, வரதராஜன், முருகன், இவங்க நாலு பேர் தான்டா. இவங்க நாலு பேர் தான் என் சாவுக்கு காரணம் அவங்க தான். என்ன இது எங்கே போய் முடிய போ, நான் பழியில தான் போய் முடிய போகுது. நீ நீ என் கரை அக்கக்கா போயிடுச்சு. நீ நீ வந்து பழியில தானே போய் முடிய போகுது இளங்கோ. என்ன ஏற்கனவே ஒருத்தன் வந்தவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லி என் சுரண்டி விட்டான். இப்ப நீ என்னை கொல்ற அளவுக்கு வந்துட்ட. கொல்லுங்கடா டேய், நீ என்னை கொன்னு என் பொண்டாட்டி தாலி ஏற்கணும்னு விதி இருந்தா என் தாய் நடந்தா இருக்காள என் தாய், இவ என் தாய்டா, என் ஆத்தா ஈஸ்வர அங்காள பரமேஸ்வரி. என்ன அந்த பூலாங்குறிச்சிக்கே அவ கண்ட்ரோல் தான். ஏன்னா அவளுக்கு தெரியும் தர்ம நீதி என்னன்னா அவளுக்கு தெரியும். ரைட்டா? நீ என்ன கொல்லு, நீ என்ன கொல்றா டே இளங்கோ, நீ என்ன கொல்றா கொல்றா, சந்திப்போம்டா. என்ன நீ ரொம்ப நாள் இருக்க போறியா? நீ நான் ரொம்ப நாள் இருக்க போறேன்னா நீ என்ன கொல்றேன்னு சொல்லிட்டு இல்ல, கொல்லு கொல்றா, பாத்துக்கோ, கொல்றா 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 டே கொல்லு கொல்லு. இந்த பதிவு மொத்தமும் என் பெருமாக்கி கரையில் உள்ள மூன்று கரை பங்காளிகளுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். வந்தவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிறவன் என் பங்காளி, அதாவது மூன்று கரை பங்காளிகளுக்கு மாமச்சனுக்கு சேலை எடுத்து தரானா, நீங்க கட்டிக்க வைக்கலாம். இதை நான் சொல்லல, அவன் சொன்னது ஆதாரம் என்கிட்ட இருக்குது. என்ன அவன் சொன்னதுல சரியான பாயிண்ட். என் மூன்று கரை பங்காளினாலதான் இன்னைக்கு இந்த கரை போன கெட்டு போனது காரணமே. என்ன நான் சொன்ன அந்த நாலு பேர் நாதாரிய பேச்சு கேட்டு போனீங்கல்ல, அவன் இப்ப சேலை எடுத்து சேலை எடுத்து தர்றானா, கட்டிங்கடா மூணு கரை பங்காளியா? என் என் பெருமாய்க்கிற எனக்கு மட்டுமா சொந்தம்? நான் ஒருத்தனா போடுறேன், தர்மத்துக்காண்டி போராடுறேன். எல்லாரும் அந்த நாலு பேர் பக்கத்துல போய் போயிட்டிய பீதிக்கிறதுக்கு. ஓகே, நடப்பது நன்மைக்கு தான். நான் இப்ப நான் இந்த பதிவு வந்து மந்தக்கருப்பர் கோயில்ல இருந்து நான் விடுறேன். ரைட்டா? நன்றி, வணக்கம். என்னை கொல்லன் இருக்கீங்க, அவன் கொல்றேன்னு இருக்கிறாங்க. என்ன ஓகே, நன்றி, வணக்கம். பார்ப்போம், அடுத்து சந்திப்போம். நான் ரெடி, எல்லாத்துக்கும் நான் ரெடி. என்ன இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன். பாட்டெங்க இருப்பேன் அம்பலம் மகங்க மூணு பேருக்குமே இப்ப நான் சொல்றது, உங்க அப்பாவுக்கு உங்க அப்பால வந்து ஒரு அவமானம் நடந்தது, நீங்க போய் கேட்டு பண்ணி அது வந்து அது உங்க பிரச்சனை, என் பிரச்சனை கிடையாது. நான் போராடுறது என் அம்பலம் பட்டத்துக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கிறேன். என் அம்பலம் என்ன அந்த பட்டத்தை அவமதிக்கிறாங்க, அதுக்காண்டி நான் போராடுறேன்.
அம்பலத்தில் வாங்கி நீங்கள் மூணு பேரும் பார்த்துக்கிறந்தா பார்த்துங்க. ஒரு ஏதாவது என்ன கேள்வி கேட்கணும்னு என்ன கேளுங்க, நேரடியாக கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு என் குடும்பம் முக்கியம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கு என் குடும்பம் முக்கியம் இல்லை. நான் தர்மத்தை காத்தா என் குடும்பத்தை என் தர்மம் காக்கும். இது மகாபாரதம் எனக்கு சொல்லி கொடுத்த பாடம். ரைட்டா? நான் என் கரையை என் பங்காளிகள் எல்லாரும் சேலை கட்டி சொல்லியிருக்காங்க. என் பங்காளிகள் மாமன் எத்தனை வேணும் சேலை கட்டுறாங்களா இல்லை தர்மத்தின் மேல நிற்கிறாங்களா இனிமேல் தெரியும். ஓகே, நன்றி, வணக்கம்.